எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பதிவு போட்டு. குழந்தைங்க டியூஷன் போயிட்டாங்க, ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு மாறி மாறி போகிறனால நம்மளால் பதிவு சரியாக போட முடியலைங்க. இல்லைன்னா நம்ம குழந்தைங்க என்டர்டைன்மெண்ட்டாக டான்ஸ் ஆடிட்டு அப்படியே காமெடியெல்லாம் போட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம அதனால் செய் அதை செய்ய முடியறது இல்லைங்க. இப்போ நம்ம வீட்டில் இருந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்மளோட தினமும் அத்தியாவசிய தேவையான நம்ம தலைக்கு எண்ணெய், அது வந்து நம்ம நார்மல் எண்ணெய் தேய்க்காம இந்த மாதிரி மூலிகை எண்ணெய், இருபத்தி ஒரு வகையான மூலிகை, இது வந்து நம்ம வீட்டிலையே நான் தயாரிச்சிருக்கேங்க. நட்சத்ரா ஹெர்பல் ஹேர் ஆயில்னு சொல்லிட்டு இது வந்து இருபத்தி ஒரு வகையான மூலிகை பொருட்கள்லாம் இதில் கலந்துருக்கேன். அது என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி வேர், முயலோட பிளட்டு, அந்த கர்ச்சீப்பு மாதிரி விற்குங்க, அதை வாங்கிட்டு வந்து நம்ம கட் பண்ணி இதுக்குள்ளே அந்த எண்ணெயில் கலக்கலாம். அதே மாதிரி மருதாணி, அதெல்லாம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்கும். மரநெல்லிக்காய், செம்பருத்தி இலை, செம்பருத்தியோட பூ, அப்புறம் ஆவாரம் பூ. ஆவாரம் பூ வந்து கொஞ்சம் கிடைக்கிற சிரமம் தான், இருந்தாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்ம இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். கற்றாழை ஜெல், கற்றாழை ஜெல் அப்படிங்கும்போது நம்ம வீட்டு பக்கத்துலேயே சுற்றி கிடைக்கும். இந்த மாதிரி பதினேழு இருபத்தி ஒரு வகையான மூலிகை, அருகம்புல், அருகம்புல் சேர்த்துருக்கோம். இதில் கருஞ்சீரகம், வெந்தயம், வெட்டி வேர்னு சொல்லுவாங்க, வெட்டி வேர், அது மருந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த ம வெட்டி வேரும் இதில் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நம்மளோட வெற்றிலை, வெற்றிலை வெற்றிலை வந்து நம்ம தலையில் அதோடைய காரம் வந்து அந்த ஆயிலில் கலக்கும்போது நல்லா முடி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி இந்த ப்ள முயலோட பிளட்டு, அது வந்து ஒரு மூலிகை பொருள் தான் சொல்லி சொல்கிறாங்க. அதோட பிளட்டுக்கு அவ்வளோ பவர் இருக்குது, முடியை தூ வளர்த்து தூண்டுற தன்மை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க. அதே மாதிரி குப்பை மேனி இலை, குப்பை மேனி இலைங்கிறது நம்ம வீட்டை சுற்றி நம்மளுக்கு கிடைக்கும். அந்த இலையும் இதில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதோட பயன் நம்மளுக்கு சரியாக தெரியறதில்ல. அதே மாதிரி சித்தகத்தி இலை, சித்தகத்தி இலை பூ பூ வந்து அங்கே கிடைக்க வாய்ப்புகள் எங்களுக்கு இங்கே இருக்குது, உங்களுக்கு அங்கே இருக்கான்னு தெரியல. அதே மாதிரி சின்ன வெங்காயம், நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற சின்ன வெங்காயத்தோட காரம் வந்து இந்த ஆயிலில் இறங்கும்போது அது அதே மாதிரி தலையில் இருக்க அந்த கசடுகள் எல்லாம் வந்து வெளியேற, இந்த தலைமுடி வேர்க்கால் ஓரங்களில் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைக்கும். அது அந்த மாதிரி இருபத்தி ஏழு மூலிகை பொருட்கள் நம்ம எண்ணெயில் தயார் பண்ணியிருக்கோங்க. இதில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இது வந்து முடி கருமையாகவும் புதிய முடி வளர்கிறதுக்காகவும் இந்த நட்சத்ரா ஹெர்பல் ஹேர் ஆயிலை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் நாங்கள் யூஸ் பண்ணுறோம். எங்கள் வீட்டில் இருக்க எல்லோரும் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நாங்கள் இந்த கடைகளையும் இதை வந்து கொடுத்துட்ருக்குறோம். இது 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 வீவர்ஸான நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது வாட்ஸ்அப் நம்பர் நாங்கள் ஆட் பண்ணுறோம். நீங்கள் எங்களுக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்தா நாங்கள் இது வந்து உங்களோட நாங்கள் டோர் டெலிவரி செய்ய செய்து தரப்படும். தூரத்தை பொறுத்து ஷிப்பிங் சார்ஜு பார்த்துட்டு சொல்லுவோங்க. இதோட ரேட் என்ன அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா நூறு நூறு மில்லி நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு நாங்கள் தந்துட்டுருக்கோம். இது வந்து இது ரொம்ப வந்து காஸ்ட்லியான பொருள் தான். ஏன்னா இதில் போட்டிருக்கிற ஐட்டம்லாம் அந்த மாதிரி கிடைக்கக்கூடா கிடைக்கக்கூடிய கிடைக்காத பொருள் தான். ஏன்னா எல்லாம் அவசர உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். அதையெல்லாம் யாருக்கும் தேடி ஓடி போய் முடியாது. அந்த அந்த நேரத்தை நாங்கள் எங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நாங்கள் அதை பார்க்குறோம் பார்த்தீங்களா. இந்த இதே மாதிரி இந்த எண்ணெயை வந்து பக்குவமாக தேய்க்கணும், பக்குவமாக காய்ச்சணும். அந்த காய்ச்சும் போது தான் நம்மளுக்கு வந்து அந்த எண்ணெயோட பக்குவமாக காய்ச்சும் போது தான் அதோட பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுக்கு இது தெரிஞ்சவங்க தான் வாங்குவீங்க. அதே மாதிரி தெரியாதவங்க வாங்கும்போது எங்கள் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கூப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃபரில் நாங்கள் பண்ணித்தரோம். Thank you viewers. உங்களோட ஆதரவு என்றும் எங்களுக்கு தேவை. உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் நட்சத்ராவோட மம்மி. Thank you.